மைய ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர், வெளியான தகவல். குடித்துவிட்டு வீழ்ந்து காயமடைந்த முன்னாள் மேஜர் வைத்தியசாலையில் பேயாட்டம். அர்ஜுனா எம்பிக்கு எதிராக சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. கோட்டபாய தொடர்பில் உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு. அனுர அரசின் பொய்யை அம்பலப்படுத்திய ரணிலின் அலுவலகம். 3 மாதத்தில் 18 மரணங்கள், துப்பாக்கி சூடுகளால் அதிரும் கொழும்பு. சர்ச்சைக்குரிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அனுர அரசின் அதிரடி தீர்மானம். பதுளை வயிறு என அழைத்தவர் மீது நடவடிக்கை வேண்டும், சாமர கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் நிலையத்தில் கைத்துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் 39 வயதுடைய நல்லதம்பி நித்யானந்தன் என்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வழமை போன்ற கடமை நிமித்தம் துப்பாக்கியை பெற்றுக் கொள்வதற்கு ஆயுத களஞ்சியத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரிடம் மற்றொரு போலீஸ் உத்தியோகத்தர் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றினை பெற சென்ற வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆயுத களஞ்சியத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த கைத்துப்பாக்கியை பரிசீலனை செய்வதற்காக மேசையில் வைத்த வேளை கைத்துப்பாக்கி தவறி வெடித்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி தெரிவித்துள்ளார். வலது காலில் துப்பாக்கி ரவி துளைத்து சென்ற நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் சம்பவம் தொடர்பில் கல்முனை பிராந்திய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் மருத்துவமனை ஊழியர்களிடம் அமைதியற்ற முறையில் நடந்து அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டிய முன்னாள் ராணுவ மேஜர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்திற்குரிய மேஜர் விடுமுறைக்காக நுவரெலியா பகுதிக்கு வந்து மது அருந்திய நிலையில் வீழ்ந்து காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த முன்னாள் மேஜர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்த வேளையில் மருத்துவமனை ஊழியர் ஒருவர் அவரை மரியாதையாக குறைவாக நடத்தியதாக தெரிவித்து தனது மேலாடையை கழற்றி வீசிவிட்டு அங்கிருந்த ஊழியர்கள் பலருக்கும் திட்டி தீர்த்துள்ளார். இதனை கேட்க வந்த மருத்துவமனை பணிப்பாளரையும் தகாத வார்த்தைகளால் அவர் திட்டியுள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பாக மருத்துவமனையின் பணிப்பாளர் போலீசாருக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நுவரெலியா போலீசார் சந்தேக நபரை கைது செய்து குறித்த மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் குறித்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் மகேந்திர செனவிரத்னவிடம் கேட்டபோது மேஜர் என்று கூறிக்கொண்ட நபர் குடித்துவிட்டு விழுந்து காயங்களுடன் மருத்துவமனைக்கு வந்தபோது கனிஷ்ட ஊழியர் ஒருவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சம்பவம் குறித்து விசாரிக்க சென்றபோது குறித்த நபர் தன்னையும் தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஸ்வஸ்திகாரலிங்கத்திற்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இனவெறி அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்ப்பதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஹெரோயின் வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணை தடுத்து வைத்து விசாரிக்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பிறப்பித்த தடுப்பு உத்தரவு முற்றிலும் சட்டவிரோதமானது என உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற மேற்படி அடிப்படை மனித உரிமை மீறலுக்காக அரசாங்கம் மனுதாரருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு ஹேனகம போகனுவிட்ட பகுதியைச் சேர்ந்து காஞ்சனா பிரியதர்ஷினி மதுர பெருமை என்ற பெண் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க செலவில் எந்தவொரு தனிப்பட்ட பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை என்று அவரது அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அரசாங்க பணத்தில் ரணில் தனிப்பட்ட பயணங்களை மேற்கொண்டதாக கூறப்படும் அனைத்து கூற்றுகளும் பொய்யானவை என்று அந்த அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. அந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் 2023ஆம் ஆண்டு அரசாங்க செலவில் லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறுவது முற்றிலும் தவறானது. 2023ஆம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்கே 3 முறை லண்டனுக்கு விஜயம் செய்தார். முதல் வருகை மே 9, 2023 அன்று மன்னர் சார்லஸின் முடிசூட்டு விழா இடம்பெற்றது. இரண்டாவது வருகை பாரிஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட போது சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் அமர்வுக்காக லண்டனுக்கு சென்றது. ஹவானாவில் நடந்த G77 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு அவர் தனது மூன்றாவது பயணமாக நியூயார்க்குக்கும் பின்னர் லண்டனுக்கும் சென்றார்.
வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு பேராசிரியர் பட்டம் வழங்கும் விழா இந்த நாட்களில் வால்வர்ஹாம்டனில் நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்க நியூயார்க்கிற்கு செல்லும் வழியில் அதில் பங்கேற்றார். ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட விஜயத்திற்காக லண்டனுக்கு ஒருபோதும் சென்றதில்லை. இந்த விஜயங்களின் போது அவர் பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட விஜயமாக லண்டனுக்கு செல்லும் போது அரசு நிதியை பயன்படுத்தியிருந்தார் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் 18 மரணங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் கொல்லப்பட்டவர்கள் போக பலர் காயமடைந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை எனவும் பாதாள குழுக்களால் ஆங்காங்கே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக ஆராயப்பட்டு இந்த மாதத்திற்குள் இறுதி தீர்வு எட்டப்படும் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் தாக்குதலுக்கான உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் கிருஷாந்த அபேசேன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக ஆராயப்பட்டு இந்த மாதத்திற்குள் இறுதி தீர்வு எட்டப்படும் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் தாக்குதலுக்கான உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இப்போது 6 ஆண்டுகளை நெருங்கியும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது ஒரு எளிதான காரியம் அல்ல என்பதை நாங்கள் அறிவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நடைபெற்றது. நல்லாட்சி காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நல்லாட்சி காலத்தில் காவல்துறை அமைச்சர் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது எல்லாவற்றையும் விசாரிக்க தொடங்கியது. நாம் பாதியிலேயே விசாரித்துவிட்டு வழக்கு பதிவு செய்ய முடியாது. நாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். விசாரணை முறையாக நடாத்தப்படும், ஆதாரங்கள் தொகுக்கப்படும், மேலும் அது சட்டமாதிபர் துறையிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தன்னை பதுல்லப்படா என்று குறிப்பிட்ட கோப் குழு உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க இன்று சபாநாயகரிடம் வலியுறுத்தியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற கோப் குழு கூட்டத்தின் போது உறுப்பினர் ஒருவர் தன்னை பதுல படா என்று குறிப்பிட்டதாக சாமர சம்பத் தசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். பதுளை மாவட்டத்தில் பெரிய வயிறு கொண்ட வேறு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்லை. அத்துடன் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உட்பட பதுளையுள்ள மற்றவர்களுக்கு இது மிகவும் மோசமான வயிறு இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
எனவே கோப் உறுப்பினர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். அத்துடன் கூட்டங்களின் போது ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ள அறிவுறுத்த வேண்டும் என்று சாமர சம்பத் தசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.